Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் உக்கிர தெய்வங்களை சாந்தமாக்கியது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனலில் தெய்வத்தின் குரல் பகுதிகள் இது வரைக்கும் 4 பகுதிகள் முழுமையாக படித்து பிளேலிஸ்டில் போட்டாச்சு. இப்போ 5வது பகுதிகளும் நம்ம முடிவை நெருங்கிட்டுருக்கோம். அதாவது 1060 பக்கம் வரைக்கும் படிச்சிட்டோம். 1120 பக்கங்கள் தான் இதில் இருக்குது. அதனால் 5வது பாகமும் நம்ம முழுசாக முடிக்க போகிறோம். அதனால தெய்வத்தின் குரல் பகுதிகள் 7 புக்கும் வாங்கி படிக்க முடியாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம தெய்வத்தின் குரல் பகுதியை பார்க்கலாம். குரூரத்தை விட்டு சாந்தமாகும்படி ஜனங்களை பண்ணினார் என்பது மாத்திரமில்லை, தெய்வங்களையுமே உக்கிர பாவத்தை விட்டு சௌமியமாக இருக்க பண்ணினார். அந்த காலத்தில் என்ன ஆயிருந்ததென்றால், அங்கங்கே சாநித்தியமாயிருந்த தெய்வ சக்திகளில் சிலதே இப்படி ஜனங்கள் அனாதி காலமாக இருந்து வந்திருக்கும் தர்ம வழிகளை விட்டுவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு தப்பில் போக ஆரம்பித்து விட்டார்களே என்று கோபம் கொண்டிருந்தன. தப்புக்கு தண்டிக்கவும் வேண்டியதுதானே. அதனால் சில மகா சேத்திரங்களில் கூட அன்புக்கே உருவமான தாய் தெய்வமான அம்பாள் மூர்த்தங்களை கூட உக்கிர கலைகளோடு இருக்க ஆரம்பித்தன. அப்போது குரூரமான உபாசனாக்காரர்கள் அந்த ஆலயங்களை கைப்பற்றி தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டு வந்தார்கள். இங்கே எல்லாம் அந்த பூஞ்சை பிராமண ஆண்டி போனார். அவருடைய மகிமை தெரிய வேண்டும் என்றேதான் ஒருவேளை அந்த தெய்வங்கள் உக்கிர மாதிரி இருந்து கொண்டிருந்தனவோ என்னவோ. அவரானால் தன் மகிமை என்று எதுவும் தெரிய வேண்டாம், மந்திர சாஸ்திர மகிமை லோகத்துக்கு தெரியட்டும் என்று நினைத்து அந்த இடங்களிலெல்லாம் மந்திரபூர்வமாக யந்திர பிரதிஷ்டை செய்து உக்கிர கலைகளை சமணம் பண்ணி அந்த மூர்த்திகளை சௌமியமாக்கி விடுவார். இப்படி அநேக இடங்களில் பண்ணி இருக்கிறார். காஞ்சிபுரத்தில் காமாட்சியே உக்கிர மாதிரி இருந்தபோது அவளுக்கு எதிரே ஸ்ரீசக்கரம் ஸ்தாபித்து அவளை சௌமிய மூர்த்தியாக்கி இருக்கிறார். அவளுக்கு பக்க துணையாக 8 காளிகள் 8 திசையிலும் போய் பழி வாங்குவார்கள். அந்த 8 பேரையும் அந்த ஸ்ரீயந்திரத்தின் எல்லை சுற்றிலேயே அடக்கி போட்டார். அதனால் இன்றைக்கும் பரபிரம்ம சக்தி என்று சொல்லப்படும் சாக்ஷாத் காமாட்சியின் உற்சவ மூர்த்தி புறப்பாடு செய்யும் போது ஆச்சாரியால் சந்நிதிக்கு முன்னால் ஒரு நிமிஷம் நின்று அவரிடம் பெர்மிஷன் வாங்கி கொண்டுதான் வெளியே போவது.
ஜம்புகேஸ்வரத்தில் திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரியின் உக்கிர கலைகளை சக்கர ரூபமான தாடங்கங்களில் அடக்கி அவளுக்கே கர்ண பூஷணமாக சார்த்தி அலங்காரம் செய்துவிட்டார். கொல்லூரில் மூகாம்பிகை, அஸ்ஸாமில் காமாக்கியா என்றிப்படி பல கதைகள் இருக்கின்றன. காமாக்கியா விஷயமாக ஜனங்களின் மனசு நுட்பம் தெரிந்து என்ன செய்தார் என்றால், காட்டுவாசிகளாக மலைவாசிகளாக இருக்கிற இவர்களுக்கு ஒரே சௌமியமாக ஆராதனையை சொன்னால் ஏற்காது. இவளை அடியோடு விட்டுவிட்டு வேறே பிம்பம் வைத்துக்கொண்டு பழைய குரூர உபாசனையே தொடருவார்கள் என்று நினைத்தார். அதோடு கூட லோகம் என்றால் நல்லதோடு கெட்டதும் சேர்ந்து இருக்கும் தானே, அப்படி உக்கிர சக்திகளும் உண்டுதான், அவற்றையும் கொஞ்சம் பிரீத்திப்படுத்த வேண்டியதுதான் என்று நினைத்தார். அதனால் ரொம்பவும் குரூரமாகவும் அப்பட்ட வாமாசாரமாகவும் இருந்த உபாசனையை அங்கே ஓரளவு அப்படி இருந்துவிட்டு போகட்டும் என்று தனித்து கொடுத்தார். மெட்ராஸ் திருவொற்றியூரில் கூட திரிபுர சுந்தரியாக வடிவுடையம்மனாக அம்பாளை சௌமியமாக்கியது ஆச்சாரியால்தான். இங்கே உக்ர சக்தியை கிணற்றில் அடக்கினார். வருஷத்தில் ஒரு நாள் அதற்கும் பூஜை பண்ணும்படி ஏற்பாடு செய்தார். வட்டப்பாறையம்மன் சந்நிதி அதுதான். ஆச்சாரியால் எல்லா ஆலயங்களுக்கும் சேத்ராடனம் செய்தவர்தான் என்றாலும் இம்மாதிரி அவருடைய விசேஷ சம்பந்தமுள்ள சந்நிதிகளில் வைதீக பூஜையே நடக்கும். அதாவது வேதத்திற்கு விரோதம் இல்லாவிட்டாலும் வேதத்தில் சொல்லாததாக அநேகம் உள்ள ஆகம பூஜையாய் இல்லாமல் வேத அடிப்படை பூர்ணமாக உள்ளதான பூஜை முறை நடக்கும். பூஜகர்களும் ஆதி சைவர்கள், குருக்கள் முதலான ஆகம தீட்சைக்காரர்களாக இல்லாமல் வைதிக தீட்சை பெற்ற ஸ்மார்த்த பிராமணர்களாக இருப்பார்கள். ஆச்சாரங்களை காப்பதில் ரொம்பவும் தீவிரமானவர்கள் நம்பூதிரிமார்களே. ஆதலால் சில இடங்களில் அவர்களையே பரம்பரை பூஜகர்களாக ஆச்சாரியால் நியமித்து இன்றைக்கும் அப்படியே நடந்து வருகிறது. திருவொற்றியூரிலேயே நம்பூதிரி உண்டு. ஹிமயமலையில் பதரி நாராயணர் ஆலயத்தில் ராவல் என்று ராஜ மரியாதையுடன் நடத்தப்படும் பூஜகரும் நம்பூதிரிதான். உக்ர சமணத்துக்காகத்தான் என்றில்லாமல் பொதுவாகவே மங்கி கிடந்த சாநித்தியம் புது சக்தியுடன் பிரகாசிப்பதற்காக அநேக கஷேத்திரங்களில் யந்திர ஸ்தாபனம் செய்திருக்கிறார். குருவாயூரப்பன் ஆலயம் உள்பட பல கஷேத்திரங்களில் பூஜாக்கிரமம் முழுக்கவே ஆச்சாரியால் வகுத்து கொடுத்த முறையில்தான் நடக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.